திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் இருப்பு பாதை போலீசார் சார்பில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் சிறுமிகள் முதல் பள்ளி, கல்லூரிகள் மாணவிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள், மூதாட்டி என அனைத்து தரப்பு பெண்களும் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகின்றன. இதனால் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையே தற்போது நிலவி வருகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கர்ப்பிணி பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த விவகாரம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பொதுவாக ரயில் பயணங்களில் பாதுகாப்பான பயணம் கிடைக்கும் என்பதாலேயே பொதுமக்கள், முதியவர்கள், பெண்கள் அதிகம் விரும்புவார்கள். இந்நிலையில் ரயிலில் பயணம் செய்த கர்ப்பிணி பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த விவகாரத்தை தொடர்ந்து திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் பெண்களின் பாதுகாப்பான பயணம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் சித்ராதேவி மற்றும் ரயில்வே இருப்பு பாதை துணை ஆய்வாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் போது பெண்கள் ரயில்களில் தனியாக செல்வதை தவிர்த்திட வேண்டும், காலியாக உள்ள பெட்டிகளில் ஏறுவதை தவிர்க்க வேண்டும், ஆபத்து காலங்களில் 139 என்ற அவசர உதவி எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்கள். திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த பெண்களிடமும் புறப்பட தயாராக இருந்த ரயில்களிலும் மற்றும் திருவள்ளூரிலிருந்து புறப்பட்ட புறநகர் மின்சார ரயிலில் பெண்கள் பெட்டிகளில் ஏறி பள்ளி, கல்லூரி மாணவிகள், வேலைக்கு சென்று வருபவர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருக்கும் அமர்ந்திருந்த நிலையில் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். 139 என்ற அவசர உதவி எண்ணை தாங்கள் மட்டுமல்லாது தாங்களை சார்ந்தவர்களிடம் தெரிவித்து இதுபோன்ற ஆபத்து காலங்களில் உடனடியாக தொடர்பு கொண்டு காவல்துறையிடம் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்றும் உடனடியாக காவல்துறை இதுகுறித்து துரிதமான நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
உங்களோட சேஃப்டியாக இருக்கிற நீங்க பார்த்துக்கோங்க. அதே போல செயின் போடும்போது நீங்க வந்து என்ன ஷால் இல்லாம செயின் ஸோ எந்த ஒரு வகையிலுமே நம்மளை அட்டாக் பண்ணாத மாதிரி நீங்கள் ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் நாங்களும் நாங்கள் இங்கே தான் பார்த்துக்கிறோம். ஓகேங்களா? Okay, thank you. Wish you all happy journey. Ladies எப்படி ட்ராவல் பண்ணுறீங்க? அது ரொம்ப சந்தோஷம். பட் சில நேரம் வந்து நீங்கள் தனியாக ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால் தயவு செய்து தனியாக நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து பக்கத்தில் எங்கே ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்துருப்பாங்க, அந்த இடத்துக்கு போயிடுங்க. சில நேரம் எமர்ஜென்சி தனியாக இருக்கும்போது ஒரு அன்டைமாக இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு பக்கத்தில் போயிடுங்க. பட் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னு சொன்னால் நீங்கள் 139 இமீடியட்டாக நீங்கள் கால் பண்ணிடலாம். சரியா? 139 அப்படின்னு கால் பண்ணுங்க. அதுக்கு ஒரு சார்ஜ் கண்டிப்பாக அதுக்கு கால் பண்ணுங்க. திருப்பி அதே மாதிரி நீங்கள் வந்து செயின் போட்டுலாம் ட்ராவல் பண்ணுறீங்க. செயின் போட்டிருக்கும் போது கொஞ்சம் ஷால் மாதிரி சேஃபாக மாட்டிக்கோங்க.
இரு இரு.
நீங்கள் நடந்து வரும்போது அதே போல் இறங்குறவங்க சுற்றி என்ன நடக்குதுன்னு
ஆ எடுத்துலாம். அவங்க இறங்குறாங்க இறங்குறாங்க.
மேடம், இந்த பக்கம் திரும்ப.
தனியா ட்ரெயின்ல டிராவல் பண்றவங்களுக்கு சில எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து போயிடுது. அதுக்கு நாங்கள் வந்து வருந்திக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிராவல் பண்ணும்போது, சில லேடிஸ் வந்து டிராவல் பண்ணும்போது தனியாக டிராவல் பண்ணுறீங்கன்னு சொன்னால், தயவுசெய்து பக்கத்தில் ஏதாவது கோச்சில் ஏறிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா தனியாக டிராவல் பண்ணும்போது நமக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிற சான்ஸ் இருக்குது. நீங்கள் தனியாக பார்க்குறீங்க, ஓகே, ஒரு வித்தியாசமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பக்கத்து கோச்சில் ஏறிடுங்க. அப்படி ஏற முடியல, அதுக்காக ஏதோ எமர்ஜென்சி வந்துச்சுன்னு சொன்னால் தயவுசெய்து 139 அடிங்க. 139 வந்து.